ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விராலிமலை கிளை சங்கத்தின் சார்பாக 7/5/2024 மணமேட்டுப்பட்டி, வானதிராயன்பட்டி, நடுப்பட்டி, விராலிமலை செக் போஸ்ட் ஆகிய பகுதிகளில் சுமார் 700 நபர்களுக்கு வெஜிடபிள் பிரியாணியும் மற்றும் மாலை நேரத்தில் முருகன் கோவில் யானை பாதையில் சாம்பார் சாதம் 150 நபர்களுக்கும் மற்றும் குடிநீரும் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் திரு நல்லுச்சாமி, திருமதி தமிழ்ச்செல்வி, கீதா, கௌதம் குமார், துஹினா ஸ்ரீ, கௌரவ அபிநயன் மணப்பாறை. அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பெரியசாமி 9750166414. நன்றி, வணக்கம்.